Hi my dear சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஸ்பெஷலாக நான் வந்து முதல் தடவையாக கருவுற்றிருக்கிற தாய்மார்களுக்கான ஒரு வீடியோ அப்படி என்று கூட சொல்லலாம். ஸ்பெஷலாக பார்க்கணும்னு சொல்லி சொன்னா, முதல் முதலாக கருவுற்றிருக்கிற தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கிற காலம் வரையில தன்னுடைய குழந்தையை எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஆயிரம் கேள்விகளை தன்னகத்தை கேட்டிருப்பாள். தன்னுடைய சகோதரிகளிடத்திலே, நண்பர்களிடத்திலே, நண்பிகளிடத்திலே ஏகப்பட்ட கேள்விகள். அப்படியான ஒரு கேள்விக்கு பதில் தான் இந்த வீடியோ. தம்பி என்ன விஷயம் சொல்ல போகிற அப்படி என்று தானே கேட்கிறீங்க. ஓகே, அதாவது ஒரு கருவுற்றிருக்கிற தாய் இரவு வேளைகளில் அல்லது சாதாரணமாக நாட்களிலோ எந்த பக்கமாக உறங்குவது அவளுடைய குழந்தைக்கும் அவளுக்கும் ஆரோக்கியமானது அப்படி என்கிற ஒரு கேள்விக்கு பதில் தான் இந்த வீடியோ. வைத்தியர்களுடைய ஆலோசனைப்படி இந்த கேள்விக்கு பதில் இடது பக்கமாக படுத்து உறங்குவது குழந்தைக்கும் தாய்க்கும் ஆரோக்கியமான ஒரு விடயம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எஸ் ஓ எஸ் அப்படி என்கிற ஒரு முறை, ஸ்லீப் ஒன் சைடு அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதாவது பக்கமாக படுத்து உறங்குதல். பக்கமாக படுத்து உறங்குதல் என்பதுதான் ஒரு தாய்க்கும் அவளுடைய சேய்க்கும் ஆரோக்கியமானது அப்படி என்று வைத்தியர்கள் எல்லாம் சொல்லுறாங்க. அதுக்கு அவங்க முன்வைக்கிற காரணங்கள் எல்லாம் எங்களுக்கு அவசியமான ஒரு விடயமாக இருந்தாலும் இந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது அப்படின்றதால நான் அதுகளை எல்லாம் சொல்லேன். உங்களுக்கு தெரியும், வலதுபுறம், இடதுபுறம், மேற்புறமாக அல்லது தலை குப்புற நீங்கள் படுத்து உறங்கலாம். அதிலும் நீங்கள் நிமிர்ந்து அல்லது குப்புற படுத்து உறங்குகிற ஒரு பெண்மணியாக இருந்தால் நீங்கள் சில சிரமங்களை மேற்கொள்ள நேரிடும். அதாவது உங்களுடைய கர்ப்ப காலத்திலே உங்களுடைய வயிறு இன்னும் பெரிதாகும் போது நீங்கள் சில சிரமங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பீர்கள். ஆனால் அவற்றுக்கு நீங்கள் உதாரணமாக கால்களுக்கு இடையிலோ அல்லது கால்களை மடித்தோ உங்களுடைய வயிற்றின் கீழ்ப்புறமாகவோ தலையணைகளை வைத்து நீங்கள் நித்திரை செய்யலாம். இது ஒரு சாலச் சிறந்த விடயம். இருப்பினும் நீங்கள் நான் சொல்வது போன்று இடது புறமாக படுத்து உறங்குவதால் உங்களுடைய குழந்தைக்கு உங்களுடைய தொப்புள் கொடியினூடாக போய் சேர வேண்டிய உணவுகள் சரியான நேரத்தில் சரியான அளவில் போய் சேரும் அப்படி என்று வைத்தியர்கள் சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய சமிபாட்டு தொகுதியில் செயற்பாடும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சமிபாட்டு பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அதை விடவும் உங்களுடைய சுவாசத்துல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதாவது மூச்சு திணறல் மாதிரியான சுவாசம் அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு கர்ப்பிணி தாய் தன்னுடைய கர்ப்ப காலத்திலே அனுபவிக்கிற ஒரு பிரச்சனை, அவளுடைய மார்பின் நடுப்பகுதியிலே ஒரு எரிதல் போன்ற, அதாவது ஹார்ட் பர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க, எரிதல் போன்ற ஒரு உணர்வு எப்பவுமே இருக்கக்கூடும். அப்படியான ஒரு பிரச்சனையினால நிறைய தாய்மார் நித்திரை இல்லாம தவிக்கிறது ஒரு உண்மையான விஷயம். அப்ப அதையெல்லாம் நீங்க தவிர்த்து உங்களுடைய பிள்ளை ஆரோக்கியமாக இந்த உலகத்திலே வர வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் நான் சொல்வது போன்று இடது புறமாக படுத்து உறங்குவது ஒரு ஆரோக்கியமான விடயம் அப்படி என்று எல்லா வைத்தியர்களுமே சொல்றாங்க. அதை நீங்களும் கடைப்பிடிங்க. ஓகே, இதை விட உங்களுக்கு சொல்லணும்டா, உம் உங்களுக்கு இந்த அப்டோமன் சைஸ் வந்து பெருசாகிறதாலேயோ அல்லது பேக் பெயின் இருக்கிறதாலேயோ, இல்லாட்டி நான் ஏற்கனவே சொன்னது போல ஹார்ட் பர்ன் இருக்கிறதாலேயோ, அதை விட மூச்சு விட கஷ்டமாக இருக்கிறதாலேயோ, அதிலும் பெரிதாக இன்சோம்னியா அப்படி என்கிற ஒரு ஒரு வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். வருத்தம்னு சொல்றதை விட புவர் குவாலிட்டி ஸ்லீப், அதாவது நித்திரை இல்லாத ஒரு தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படியான விஷயங்களால உங்களோட தூக்கம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் தூங்குவது உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விடயம். ஆகவே நான் சொல்வதை போன்று இடது பக்கமாக படுத்து உறங்குவது உங்களுடைய கர்ப்ப காலத்திலே உங்களுடைய பிள்ளை சுகமான ஒரு பிரசவத்துக்கு, உங்களுடைய பிள்ளைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களுடைய பிள்ளை பிறந்து இந்த பூமியிலே வருவதற்கு உங்களுடைய படுக்கை முறை மிகவும் முக்கியமானது என்றதை சொல்லிக்கொண்டு உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறதுக்கு முதல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்கள் கொமெண்ட் பகுதியில் எழுதலாம். எங்களுடைய வைத்திய ஆலோசகர்கிட்ட நாங்கள் கலந்து ஆலோசித்த பிறகு உங்களுக்கு அதற்கான பதில்களை தர காத்திருக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.